திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, டிசம்பர் மாத பலன்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். மிதுன ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா 1 மற்றும் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கார். 4 குடையவர் 7ஆம் வீட்டுக்கு வந்தால் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். 7ஆம் இடங்கிறது திருமணம் அப்படிங்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. ஒரு சுப நிகழ்ச்சி நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் நடக்கும் அப்படிங்கிறதுல இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏதாவது ஒரு வழிவகைகளை நிச்சயமாக செஞ்சு கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பகவான் பார்த்துட்டிங்கன்னா 6ஆம் வீட்டில் உங்களுக்கு 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 3 குடையவர் 6ஆம் வீட்டில் இருக்கும் வரைக்கும் விபரீத ராஜயோகங்கள் ஏற்படும். இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு எதற்காக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சகோதர ஒற்றுமை, முயற்சிகள் கை கூடுறது, காரிய ஜெயங்கள் உண்டாவது, கடன், ஏதாவது ஒரு கடன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் நிவர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது இந்த 16ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா 7ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ 3 குடையவர் 7ஆம் வீட்டுக்கு வந்தாலும் கடுமையாக முயற்சி இப்போ பண்ணினீங்கன்னா 16ஆம் தேதிக்கு முன்னாடி கொஞ்சம் ஈஸியாக எல்லா விஷயமே செய்ய முடியும். ஆனால் 16ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் சிரமப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத மாற்றமே இல்லை. அடுத்து உங்களுக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டிலேயே இருக்கார். 5 குடையவர் 5ஆம் வீட்டில் இருந்தால் குல தெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசியும் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசியும் இந்த மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் 5ஆம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்கும். என்ன பண்ணினீங்கனாலும் பல வகையான வெற்றி, அதே போல் அதிர்ஷ்டம் வேலை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட், இன்வெஸ்ட்மெண்ட் இதில் ஏதாவது நீங்கள் இருந்தீங்கனாலும் பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாட்டு பணம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால அந்த வெளிநாடை சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக சுக்கிரன் இருந்து 5ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால நிச்சயமாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட போக்குவரத்துகள், வெளிநாட்டு பணம் கிடைப்பது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த மாதமாக இருக்கும். அடுத்து 6 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 11ஆம் தேதி வரைக்கும் விருச்சிகத்தில் தான் இருக்கிறார்.
ஆறுக்குடையவர் ஆறாம் வீட்டில் இருக்கும் வரைக்கும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய சக்தி நிச்சயமாக உண்டு. அடுத்து அவரே உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போது ஆறுக்குடையவர் ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ, மனைவிக்காக ஏதாவது, குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளுக்காக ஏதாவது விரைய செலவுகள் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்புண்டு. அப்போ அவரே 11ஆம் அதிபதியாகி ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் போட்டு செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை நண்பர்களோட பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இத்தனை நாள் லாபங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இனி வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிக லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. குரு வந்து டிசம்பர் 31ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாக போகிறார். குரு வக்ர நிவர்த்தி ஆன உடனே உங்களுக்கு தொழில் ஒரு நல்ல மாற்றங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல மாற்றங்கள், எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 80% நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த டிசம்பர் மாதம் அமையுது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.